பிரியாணி வாங்கி கொடுத்தாதான் போடுவேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஓடுச்சு. 2.5 months இந்த ஒரு ஆர்டருக்கு போடணுமா? ஒரு சூப்பர்டென்ட் ஒரு அசிஸ்டன்ட் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க.
dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அலுவலகங்களில் ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஃபைல் எடுங்க, பிரியாணி கேட்கிறீங்களாமே, ஃபைல் பார்க்கறதற்கு இத்தனை அலுவலர்களா என்று கடுப்பாகி கத்தியதால் செய்வதறியாமல் அலுவலர்கள் தவித்துள்ளனர்.
இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல.
இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி.
எங்க எடுங்க,
எடுத்துக்க.
பிரியாணி வாங்கி கொடுத்தாதான் போடுவேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஓடுச்சு.
dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, சமூக நலத்துறை, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையின் தலைமை அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் dharmapuri மாவட்ட ஆட்சியர் கி. சாந்தி திடீரென ஆட்சியர் வளாகத்தில் உள்ள அலுவலகங்களில் திடீரென நுழைந்து ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பழங்குடியினர் நலத்துறையில் இருளர் சமூக மக்களின் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்குவதற்கான தடையில்லா சான்று வழங்குங்க, பாவம் இருட்டில் இருக்கிறாங்க, எந்தெந்த வட்டாட்சியருக்கு வருகிறது அவர்களுக்கு நேரடியாக சொல்லுங்க, காத்திருக்காதீங்க, வாட்ஸ்அப்ல அனுப்பி பேசி உடனடியாக 14 இருளர் குடும்பங்களுக்கும் தடையில்லா சான்று வழங்கி மின்சாரம் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் உண்டு உறைவிட பள்ளிகளில் பணியாற்றும் சமையலர்களை நிரந்தரம் செய்வதற்கான பணிகள் எந்த நிலையில் இருக்கின்றன, அந்த ஃபைல்களை எடுங்க, எங்கே என்று கேட்டார். அப்பொழுது ஃபைல்களை எடுக்க முடியாமல் ஊழியர்கள் திணறினர். இதனால் கோபமடைந்த மாவட்ட ஆட்சியர் ஃபைலை கட்டி வைத்ததை எடுத்து கூட பார்ப்பதில்லை, இந்த அலுவலகத்துல ஃபைல் கட்டுகளை பிரிப்பதில்லை, இங்கு பிரியாணி வாங்கி கொடுத்தால் தான் ஃபைல் எடுப்பீங்கன்னு புகார் வருகிறது என கேட்டார். மேலும் நீண்ட நேரத்திற்கு பிறகு ஆட்சியர் கேட்ட ஃபைல்களை ஊழியர்கள் எடுத்துக் கொடுத்தனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமே சமையலர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு ஆர்டர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனை கண்ட மாவட்ட ஆட்சியர் ஒரு ஃபைல்களை எடுத்து சரிபார்த்து பணி அமர்த்துவதற்கு 2 மாத காலம் ஆகிறது என்றால் இதற்கு ஏன் இத்தனை பேர் வேலை பார்க்கிறீர்கள், எதையோ எதிர்பார்த்து தானே காலதாமதம் செய்கிறீர்கள் என கோபமடைந்தார். இதையடுத்து வருகிற திங்கட்கிழமை உண்டு உறைவிட பள்ளியில் சமையலர்களுக்கு பணி ஆணை வழங்கி அதனை உடனடியாக எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேண்டும் என எச்சரித்துள்ளார்.
அது என்ன அந்த குக்குங்களுக்கு இப்போ ரெகுலரைசேஷன் பண்றதுக்கு கட்டி வச்சுட்டே இருப்பீங்களா?
இல்லை மேம், நாங்கள் வைக்கவே இல்லை மேம்.
4 பேர்த்துக்கு கொடுக்காம வச்சுட்டு இருந்தீங்கல்ல, எங்க
போகிறதுக்கு எடுத்துகிட்டு வந்தார் மேம். அது செக்ஷன்.
பரசு கோத்திருந்தாலும் பரவாயில்ல காட்டுங்க. அதுதான் இப்படிதான் மாத கணக்குல வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல.
இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி.
எங்க எடுங்க,
எடுத்துக்க.
பிரியாணி வாங்கி கொடுத்தாதான் போடுவேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஓடுச்சு.
இல்லை மேம், அது தனியாக அன்றைக்கி பிரித்து உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தார் மேம். அந்த தனியாக.
நாளைக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆர்டர்ஸ் போட்டுட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில ஆர்டர்ஸ் போட்டு எனக்கு காப்பி காமிக்க, புரியுதா?
ஆ, போதும். ஓகே மேம், தனியாக பிரித்து.
சரி சரி
கம்ப்ளீட்டா இருக்கிற அத்தனை பேத்துக்கும் ரெகுலரைஸ் பண்ண மாதிரி.
சரிங்க.
இதுல இந்த ஃபைலை முதல்ல போட்டு வைங்க. ஏன்னா அசிஸ்டன்ட் தானே. இப்படிதான் அங்கங்க இப்படி ஏறி நாய் குலைக்கிற மாதிரி இருக்கீங்க.
மேடம் காட்டுறதுக்காக சார் எடுத்துட்டு வந்தாங்க. அது 10 பேரும் தனி
ஒன்றாம் மாதம் போட்டுருக்கீங்க, 12/1, 2.5 months இந்த ஒரு ஆர்டருக்கு போடணுமா? ஒரு சூப்பர்டென்ட் ஒரு அசிஸ்டன்ட் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ எதையோ எதிர்பார்த்துட்டு வச்சுட்டு இருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
இல்லைங்க மேடம், ஜெனி லிஸ்ட் அனுப்பியிருந்தேங்க மேடம். அந்தந்த ஸ்கூலுக்கு அவங்க படித்தது சரியாக இருக்கான்னு சொல்லி அங்கேருந்து வந்த பின்னாடி தான் மேடம்.
கட்டம் கட்டமாக பணம் கொடுத்தாதாங்க அவன் சீக்கிரம் கட்டி முடிக்க முடியும். ஒரு ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் நீங்கள் கட்டி வச்சு கையில் வச்சுட்டே இருந்தீங்கன்னா உனக்கு அடுத்து மேற்கொண்டு செய்யறதுக்கு பணம் இருக்காது.
ஆ
அதை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் பழங்குடியினர் நலம்னா அதுதான்.
நான் ஃபாலோ பண்ணுறேன், சரிங்க.